மருந்தவை மந்திரம் மறுமை நெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர் கெடும் அவன் நாமமே சிந்தை செய் நல் நெஞ்சமே. பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன் சொறி தர துஞ்சு பைம்போம் செருந்திசம் பொன்மலர் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. செருந்திசம் பொன்மலர் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனிதா பேசுகிறேன். இன்று நாம் ஒரு அற்புதமான ஒரு மூன்று நிகழ்வு பார்க்கவிருக்கிறோம். அதில் நாம் முதலாவதாக பார்க்கவிருப்பது திரு சக்கரப்பள்ளி அருள் தரும் தேவநாயகி அம்மை உடனமர் சக்கரவாகேஸ்வரர் கோவிலில் வந்து ரொம்ப அற்புதமாக பாபநாசம் ஆன்மீக பேரவையில் உள்ள அந்த மாணவ செல்வங்கள் ரொம்ப அற்புதமாக வந்து பாடியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அங்கே சொல்லிக் கொடுக்குற பொண்ணு வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் பாடியிருக்காங்க. சிவச்செல்வி ஜெகதீஸ்வரி ரொம்ப அற்புதமாக பாடக்கூடியவங்க. உங்கள் சகோதரி பாபநாசம் சகோதரிகள்னு சொல்லிட்டு இவங்க வந்து திருத்துழை சுவாமிநாதன் ஐயா கிட்ட முறையாக பயின்றவங்க. இந்த இந்த பொண்ணு ரொம்ப அற்புதமாக குரல் வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும். அவங்க வந்து அந்த சக்கரப்பள்ளி தலத்தில் அந்த தலத்து பாடலை வந்து ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. சிறு பதிவு தான் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. அந்த சக்கரவாகேஸ்வரர் தரிசனத்தை இந்த திங்கட்கிழமை நன்னாளில் நம்ம தரிசிக்கலாம். இதை வந்து ரொம்ப அற்புதமாக அந்த கோவிலில் உள்ள அடியார்கள் திருக்கையிலை சிவபூதகன திருக்கூட்டம் அறக்கட்டளை திருச்சக்கரப்பள்ளி ஐயம்பேட்டை அவங்க வந்து இதை நடத்தின அற்புதமான நிகழ்வும் அதில் கலந்து கொண்ட அத்துணை மா மாணவ மாணவிகளுக்கும் மரியாதை செய்யப்பட்ட அந்த நிகழ்வோட புகைப்படமும் இந்த பதிவில் பார்க்கலாம். அப்புறம் அதை தொடர்ந்து வந்து நிறைய கோவிலில் பார்த்தோம்னா இந்த நாரை வழிபட்ட தலம் அப்படிலாம் இருக்குங்களா. இப்போ தற்பொழுது கூட ஒரு சங்கு வந்து அற்புதமாக விளம்பூர் அப்படிங்கிற கோவிலில் யு ஸ்ரீ யுகண்டேஸ்வரர் சுவாமியை தரிசித்த நிகழ்வு ஒரு அற்புதமான நிகழ்வை பார்க்கவிருக்கிறோம். அடுத்து ரிஷிகேஷில் நடைபெற்ற கங்கை ஆரத்தி பார்க்கவிருக்கிறோம். இந்த மூன்று நிகழ்வும் இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் சக்கரவாகேஸ்வரர் அருளும் யுகண்டேஸ்வரரின் அருளும் ரிஷிகேஷ் கங்கை ஆரத்தியும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஊசியார் விரிபுனல் சடையினார் உறைவிடம் சக்கர பள்ளியே பாடினார் அருமறை பனிமதி சடைமிசை சூடினார் படுதலை துன்னெரு கதனொடும் நாடினாரிடுபலி நன்னியோர் காலனை சாடினார் வளநகர் சக்கர பள்ளியே மின்னினார் சடைமிசை விரிகதிர் மதியமும்.
कल्पलतामिव फलदां लोके प्रणमति अस्तां न पतति शोके। आरावारविहारिणि गङ्गे विमुखयुवति कृततरलापाङ्गे तव चेन्माता सोदस्ताता पुनरपि जठरे सोऽपि न जाता नरकनिवारिणि जाह्नवि गङ्गे कलुषविनाशिनि महिमोतुङ्गे।